அவங்க பொறுப்பு நம்ம இது என்ன சொன்னாங்கன்னா, இவர்கள் மீண்டும் ரிப்பன் பில்டிங்கிட்ட போகக்கூடாது. அதே நேரத்தில் இவர்கள் அனைவரும் ஒரே இடத்துல கூடக்கூடாது.
கூடக்கூடாது.
நீங்க இங்க இருந்தே போக சொல்லுங்க. நான் என்ன வந்துட்டேன், இல்லை உங்களுக்கு ஒரு பேருந்து ரெடி பண்ணி கொடுங்க, நாங்க பொறுப்பு, இவர்களுக்கு நாங்க பொறுப்பு, மீண்டும் ஒரு இடத்துல கூட மாட்டாங்க, போராட்டம் பண்ண மாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் இதுல இருக்கவங்கள நிறைய பேர் டூ வீலரை ரிப்பன் பில்டிங் பக்கத்துல நிப்பாட்டிருக்காங்க. அந்த டூ வீலர்களை போய் எடுக்கணும். அப்போ அது போதுக்கு இவங்க வடசென்னையை சேர்ந்தவர்கள் அந்த ரூட்ல தான் போகணும். அதனால ஒரு பொதுவான இடத்துல எது ஒன்றுன்னு சொல்லுவோமே, சரி பாரிஸ் கார்னரில் கூட அது சரி ஏற்றிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அங்கிட்டு நாங்கள் பேருந்தில் ஏறிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க, நம்ம முதல் ஏறி போவோம், இந்த இடத்த விட்டு கலைவோம், அங்கிட்டு போய் பேருந்தில் போகையில முடிவு செய்யணும்னு சொல்லிட்டு ஏறணும். அப்புறம் பார்த்தா ஒரு 2-3 போலீஸையும் காவலுக்கு ஏற்றி விட்டாங்க பஸ்ஸில். அப்புறம் நாங்கள் போகிற வழியிலேயே ஒவ்வொரு இடமா மக்கள் எங்கெங்கெல்லாம் விரும்புகிறாங்களோ, எங்கனுக்குள்ள லோக்கல் ட்ரெயின், எங்கனுக்குள்ள மெட்ரோ ட்ரெயினோ அன்றைக்கி எங்கே இறக்கி விட்டு கடைசியாக கொண்டு போய் பாரிஸ் கார்னர் வரை இறக்கி விட்டு வந்தோம். அப்படி பஸ்ஸில் ஏறி போகையில தான் அந்த மக்கள் வந்து பேசும்போது ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு பேசிக்கிட்டே இருந்தோம். நம்ம அவங்களுக்கு தெரியும்ல, இங்கேருந்து கிண்டியிலேருந்து பூராத்தையும் ஏற்றிட்டு போயிட்டு இருக்கோம், டிராஃபிக் எவ்வளோ இருக்குன்னு. அப்போ அந்த மக்கள்கிட்ட கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் பேச வேண்டிய சூழ்நிலை. அப்படி பேசும்போது ஒரு சில இடங்களை உணர்ச்சி வச்ச பேசினதை அந்த வீடியோவாக எடுத்தது. முழுமையாக நம்ம பேசின பூரா அந்த வீடியோ கிடையாது பேசினது.
புரியுது புரியுதுண்ணா. இப்போ.